நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மனநோயாளியாக மாறிப்போன சீமான் கட்சியை கைவிட்டாரு, நாசமானது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் அத்தனை பேரும் தமிழுக்காக வந்தவங்க, தமிழ்நாட்டுக்காக வந்தவங்க, தமிழ் நிலத்தினுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக வந்தாங்க. திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய சீமானுடைய வலிமையான பேச்சுக்கு அடிமைப்பட்டு வந்தவங்க. இன்னைக்கு அந்த சீமான் திசை மாறி இருக்கின்றாரு, மன நோயாளியாக மாறி போய் இருக்கின்றாரு. இந்த புகைப்படத்தை பாருங்க, மரத்தை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிறாரு. இன்னைக்கு தமிழக அரசியல் களமானது எப்படி இருக்கிறது, சீமான் ஒரு காலத்தில் எப்படி இருந்தார், அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த அளவுக்கு மனநோயாளியாக மாறி போயிருந்தா, கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் காசை கையில் வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு சீமான் செய்கின்ற மனநோயாளியான போராட்டத்துக்கெல்லாம் செலவழித்து விட்டு தேர்தல் நேரத்தில் காசு இல்லாமல் திண்டாடுவானே, இந்த சீமான் என்ன பண்ண போறார் என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. சீமான் தான் சொன்னார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் தனித்து தான் நிற்க போகிறோம், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை தேர்வு செய்து விட்டோம், தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், தமிழகம் முழுவதும் சுற்றிக்கிட்டே தான் இருப்பேன், அவ்வப்போது வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டே இருப்பேன், வேட்பாளர்களுக்கு யார் பணி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நான் சொல்லிடுவேன். அதனால் எங்களுடைய வேலையை நீங்கள் இப்போதே பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க போகிறாங்கன்ற விஷயமும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடலாம். அதனால் எல்லோருக்கும் முன்பாக நாங்கள் தேர்தல் வேலையை தொடங்கிட்டோம். நாங்கள் யாருடன் போய் கூட்டணி வைக்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு தீமைக்கு எதிராக இன்னொரு தீமையுடன் போய் நாங்கள் கூட்டணி வைக்க முடியுமா? திமுக சரியில்லை என்பதற்காக அதிமுகவுடன் நாங்கள் போய் கூட்டணி வைக்க முடியுமா? இல்லை எங்கள் கொள்கையை யாராவது ஏற்றுக்குவாங்களா? விஜய் களத்துக்கு வருகின்றார் என்று பார்க்கின்ற போது திராவிடத்தையும் சேர்த்தே இழுத்து கொண்டு வந்து விட்டார். அவரை எப்படி நாங்கள் கூட்டணியில் சேர்க்கறது? அதனால் விஜயுடன் நாங்கள் கைகோர்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, எங்கள் கொள்கை தலைவர், எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பிரபாகரன் ஃபோட்டோவை எந்த கட்சியானது மேடையில் போட்டு அவரை பற்றி பேசும்? எங்கள் கொள்கையை எந்த கட்சி ஏற்றுக்கொள்ளும்? அதனால் யாருடனே நாங்கள் கூட்டணி வைக்க முடியாது. தனித்து தான் களம் காண்போம். தனித்து களம் காண்பதுனால தான் என் மக்கள் பத்து பைசா காசு வாங்காமல் எங்களுக்கு முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் போட்டாங்க. இந்த முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகள் ஒரு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் வாக்குகளாக மாறாதா? மாறும். இலங்கையில் கம்யூனிஸ்ட் கட்சி பார்ட்டியானது எட்டு சதவீத வாக்குகள் வாங்குச்சு. இன்னைக்கு எவ்வளோ வாங்கியிருக்குது? வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்குது. அதனால் நாங்களும் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம், மக்களை சந்திப்போம், மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்போம், மக்களுடைய தேவைகளை போராடி அரசாங்கத்திடத்திலிருந்து மீட்டு கொடுப்போம். ஸோ எம் மக்கள் என் பின்னாடி நிற்பாங்க அப்படின்லாம் சீமான் பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கா தெரியுமா?
இன்றைக்கும் தமிழகத்தில் ஒவ்வொரு மாநகராட்சியிலும் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் மயமாக்குதலுக்காக எதிர்த்து அந்த மாநகராட்சியை முற்றுகிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான கருணையும் இல்லாமல் மாநகராட்சி ஊழியர்களை அதிரடியாக கைது செய்து கொண்டிருக்கிறது இந்த காவல்துறை. அவங்களுக்கு பின்னாடி போய் நிற்க வேண்டிய இந்த சீமான் மரத்தை கட்டி பிடிச்சி நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இதை எப்போ செய்யணுமோ அப்போ செய்யணும். ஆனால் இப்போ என்ன செய்யணுமோ அதை செஞ்சாதான் சரியான அரசியல்வாதியாக இருக்கும். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் எல்லா இடத்திலும் வதைப்படுகின்றார்கள். திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது, ஆனால் அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக ஒவ்வொரு துப்புரவு பணியாளர்களும் அதிரடியாக கைது செய்து அடக்குமுறையை ஏவுகிறது. துப்புரவு பணியாளர்களுடைய விருப்பத்தை கேட்காம அவங்கள கொண்டு போய் இன்னொரு தனியார் நிறுவனத்திடத்துல ஒப்படைப்பது எவ்வளோ கொடுஞ்செயல். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, ஆனால் துப்புரவு பணியாளர்களுடைய விருப்பத்துக்கு மாறாக தனியாரிடம் ஒப்படைச்சா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? பிரதான எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி இதை தட்டி கேட்கவே இல்லை. அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நினைப்புன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது நம்ம தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராடுகின்றார்கள், இன்னைக்கு போய் சந்தித்து ஏதாவது வாக்குறுதி கொடுத்து விட்டால் இன்னைக்கு திமுக அரசாங்கத்தை கேட்குறாங்களே, அன்னைக்கு நாங்கள் போராடுகின்ற பொழுது எங்கள் பின்னாடி வந்து நின்னீங்க, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆனால் இன்னைக்கு ஏன் நிறைவேற்ற மாட்டீங்க அப்படின்னு திமுக கேட்குறாங்க இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராடுகின்றார்கள், நாம போய் பின்னாடி நின்று ஆதரவு அளித்தோம் என்றால் ஏன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஆதரவு அளித்த, இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிட்ட நிறைவேற்ற மாட்டையா அப்படின்னு இன்னைக்கு ஸ்டாலினை கேட்குற மாதிரி நம்மளையும் கேட்பாங்க என்பதற்காக இந்த துப்புரவு பணியாளர்கள் எவ்வளவு வதைப்பட்டாலும் சரி எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றாங்க. கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்களா, அவங்களுக்கு என்ன தண்ணி சாப்பாடு இந்த உதவிகளை செய்துவிட்டு அப்படியே கடந்து சென்று விடுகின்றார்கள். துப்புரவு பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்த மாதிரியும் இருக்கணும், இரண்டாவது வாக்குறுதி கொடுக்காதது மாதிரியும் இருக்கணும், உறுதுணையாக இருந்த மாதிரியும் இருக்கணும், ஆனால் அவங்களுக்கு உபதூரம் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய டெக்னிக்கலாக இருக்கிறது. அதனால் திமுகவுடைய அடக்குமுறையை ஆளுங்கட்சியும் கண்டுக்கல, கொடுத்த வாக்குறுதியை நம்ம நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு எதிர்கட்சிகளும் கண்டுக்கல. எப்போதும் என் மக்கள் இன்னைக்கு நீ மலம் அள்ளுவியா, இன்னைக்கு குப்பையை அள்ளுவியா, அந்த நாத்தத்தை பிடிப்பியா அப்படின்னு வீராவேசமாக பேசின நம்ம சீமானவர்கள் இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, மலைகளை உடைத்து விட்டால் எப்படா மழை வரும் என்று கேட்டவர், ஆற்று மணலை அள்ளி தின்று விட்டால் எப்படியா நிலத்தடி நீர் இருக்கும் என்று கேட்டவர், இன்னைக்கு மலைகள் உடைக்கப்படுகிறது, மணல் அள்ளி விட்டார்கள், கிரவலை திடுகின்றார்கள். நாமக்கல்ல பாலமேடு பக்கத்தில் கிரவல் மண் எடுக்கின்றார்கள். பெண் விவோ போய் அந்த இடத்துல கேட்குறாங்க. பெண் விவோ வந்து கேட்ட உடனே மண் அள்ளுவதை நிறுத்திவிட்டு முத்துக்குமார் கிருபா என்றவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பிறகு சீனிவாசன் என்கின்றவர் தான், நீங்கள் போய் மண் அள்ளுங்க, நாங்கள் வந்து அங்கே மண் அள்ளுவதுக்கான ஒப்பந்த சீட்டை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான சீட்டை கொடுத்தாச்சிருக்காரு. ஸோ அந்த போலியான சீட்டை பார்த்த பிறகு பெண் விவோ பொறுத்த வரைக்கும் இது எங்கள் எல்லைக்குள்ளே வரல, இது ஒரு போலியான சீட்டு, இங்கே மண் அள்ளக்கூடாது போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மண்ணை கொட்டிட்டு மண் அள்ளுகின்ற இடத்தில் இருந்த முத்துக்குமார், கிருவா ரெண்டு பேரும் மண்ணை கொட்டிட்டு வந்திருக்காங்க. அண்ணே, நீ கொடுத்த சீட்டை நாங்கள் கொண்டு போய் விவோ கிட்ட காட்டினோம். அந்த பெண் விவோ பொறுத்த வரைக்கும் இந்த சீட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்க எல்லைக்குள்ள வரலையாம், அதனால மண்ணை கொட்டிட்டு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு போய் புகார் அளிக்க நேரடியாக சீனிவாசன் அவர்கள் பெண் விவோனுடைய வீட்டுக்கு வந்தார். அங்கே குழந்தை மாமியாருடன் அந்த பெண் விவோ இருக்கின்றார்கள். தலைமுடியை பிடிச்சி இழுத்து வெளியே தள்ளி காலால் உதைத்து கையை காலை உடைச்சி இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். மண்ணுக்காக மலைக்காக போராடின சீமான் இங்கே நிற்கணுமா இல்லையா? நின்னாரா? நிற்கல. எங்கே போயிருக்காரு? மரங்கள் மாநாடு நடத்த போறாராம். மரங்களுடன் பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோமா? இந்த முதலமைச்சரை சந்தித்த பிறகு சீமானுடைய செயல்கள் ஒட்டுமொத்தமாக மாறி போய் மனநோயாளியாகவே ஆயிட்டாரு. நம்ம முதல்வரை போய் சந்திக்கின்ற போது முதல்வர் சீமானுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்றதுல பட்டியலிட்டாரே என்னவோ தெரியல. ஐயையோ, இனி வெளியே வர முடியாது, சிறைவாசம் தான் போல இருக்குது என்று நினைத்து நினைத்து பயத்திலேயே மனநோயாளி ஆயிட்டாரே என்னவோ தெரியல. எஜமா எஜமா, என் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தூசி தட்டாதீங்க, நான் உங்களுக்கு எதிர்த்து போராடலை, நீங்கள் மண்ணுன்னா அள்ளுங்க, மலைனா உடைங்க, நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? நாங்கள் போய் வந்து பார்த்தீங்கன்னா பனை ஏறும் போராட்டத்தை நடத்துகிறோம். ஏன்னா ஏற்கனவே தமிழகத்தில் நல்லுசாமி கவுண்டர் தான் நினைக்கிறேன் கல் இறக்கும் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கல் இறக்குவதற்கான இயக்கத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து அவர் வேலையை பார்க்கலாம். ஆனால் திடீர்னு தமிழ் மக்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, என் உடன் பிறந்தோருக்காக அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈழத்தை தூக்கி பிடித்தவர் பனையேறும் போராட்டத்துக்கு ஓடி போயிட்டாரு. அப்புறம் மேய்ச்சல் நிலம் என்னுடைய உரிமை என்று சொல்லிவிட்டு மாடு மேய்க்க போயிட்டாரு. அதற்கு பிறகு கோனேரின் கோன் கோட்டை, கோனேரி கோன் கோட்டை, செஞ்சியில் வந்து மராட்டிய மன்னர்கள் கட்டின கோட்டையா? இல்லை இல்லை, எங்க ஆளுங்க கட்டின கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பத்திரிகையாளர் இடத்துல சண்டை. அது மட்டும் இல்லாமல் விஜய் இடத்துல பயங்கரமாக சண்டை போடுறாரு. விஜய் என்ன ஆட்சி கட்டில் இருந்தாரா? ஊழல் பண்ணியிருக்கிறாரா? ஏயா விஜயால மக்கள் என்ன பாதிப்படைந்திருக்கின்றாங்க? சம்பந்தமே இல்லாதவர்களை செஞ்சியில் போய் திட்ட வேண்டியது. இந்த மண்ணையும் மக்களையும் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சுரண்டி தின்னு இருக்கக்கூடிய திராவிடத்துக்கு எதிராக வந்திருக்கிறேன். இந்த திராவிட பன்றிகளை வேட்டையாட முன்னாடி, வேட்டை ஆடாத முன்னாடி தமிழகம் தூய்மைப்படாது. என் கையில் ஒரு நாளைக்கு ஆட்சி கிடைக்கும், அதற்கு பிறகு பாருங்க என்று ஆவேசமாக திராவிடத்துக்கு எதிராக களமிறங்கின சீமான் இன்னைக்கு மரங்களோடு பேசுவோம், மரங்களுக்காக பேசுவோம், பசுமை தமிழகம் என்றெல்லாம் பதாகைகளை தான் வச்சிருக்காரு. மண்ணில் மரம் வளர்க்க மாட்டார் நம்ம முதலமைச்சர். அதனால் நாம தான் மரங்களை காப்பாற்றணும். தூய்மை பணி என்கின்ற பொழுது சொச்சு பாரத்னு சொல்லுவாங்க.
ஆனால் கிளீன் இந்தியா அப்படின்னு சொல்லுவார் மோடி. ஆனால் கிரீன் இந்தியாவாக இருக்குமா கேட்டிங்கன்னா கிரீன் இந்தியாவாக இருக்காது. அதனால் நாம் கிளீன் இந்தியா இருப்பதை விட கிரீன் இந்தியாவாக இருக்கலாம். ஏன்னா நம்முடைய சந்ததியினருக்கு ஆக்சிஜனை தர்றது மரங்கள் தான். இந்த உயிர் வலி மட்டும் இல்லை என்றால் ஒட்டுமொத்த பேரும் பிணமாக மாறிடும். அதனால் மரங்களை காப்பாற்றுவோம், மரங்களுக்காக பேசுவோம், மரங்களுடன் பேசுவோம் அப்படின்னு திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அருங்குளம் என்ற இடத்துல மாநாடு நடத்த போறாராம். மாடுகளுக்காக மாநாடு நடத்தினவர், பனையேறி போராட்டம் நடத்தினவர், இப்போ மரங்களுக்காக மாநாடு நடத்த போறாராம். ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் அதிரடியாக தமிழக அரசாங்கம் கைது பண்ணியிருக்குது. அதை பற்றி ஜி கே வாசன் அவர்களோடு கண்டித்து இருக்கின்றார். ஆனால் அந்த சீமான் எங்கே போனார்? ஓய்வு பெற்று விட்ட பிறகும் அந்த தொழிலாளர்களை வதைக்குது இந்த திமுக அரசாங்கம். இதை பற்றி சீமான் பேசலாம் இல்லையா? சீமானுடைய போராட்டங்களை சொல்லுகின்ற போதே நமக்கு மண்டை குழம்புது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறாரா? சட்டமன்றத்தில் சட்ட மசோதா கொண்டு வந்து இந்த ஆன்லைன் ரம்மியாக இருந்தாலும் சரி, போக்கராக இருந்தாலும் சரி தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசாங்கம் வந்து சட்டமேற்றி தடை செய்தது. ஆனால் தடை செய்தது செல்லாது என்று நீதிமன்றமானது அறிவித்து விட்டது. ஏன்னா இந்த ரம்மி விளையாட்டை தரக்கூடிய நிறுவனமானது நீதிமன்றத்தை நாடியது. இது ஒன்றும் தற்கொலையை தூண்டுகிற மாதிரிலாம் கிடையாதுங்க, இது திறனை வளர்க்கக்கூடியதுங்க, இது ஒரு விளையாட்டுங்க என்று சொன்ன பிறகு நீதிமன்றமானது அதை ஏற்றுக்கொண்டு சென்னை உயர்நீதிமன்றமானது தமிழக அரசாங்கம் விதித்த தடைக்கு ஒரு தடையை போட்டுடுச்சு. ஆனால் தமிழக அரசாங்கமானது இந்த ஆன்லைன் ரம்மியும் போக்கரையும் நிரந்தரமாக தடை செய்வதற்காக நம்ம உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் போனாங்களா? போகவே இல்லை. இப்படி உச்ச நீதிமன்றம் போகாத விஷயத்தை பற்றி சீமான் அவர்கள் கேள்வி கேட்டாரா? ஏன் எத்தனை பேர் சாவறான் இந்த ஆன்லைன் ரம்மி மூலமாக, ஏன் உச்ச நீதிமன்றம் போல அப்படின்னு கேட்டாரா? கேட்க மறந்துட்டார். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசாங்கமானது இந்த ஆன்லைன் ரம்மி மற்றும் போக்கரை தடை செய்வதற்கு பார்லிமெண்ட்டில் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் கொண்டு வந்தனால இன்னைக்கு தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் விளையாட்டை விளையாடுறவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்குது. இந்த விளையாட்டை விளையாடுவதற்கு அனுமதித்தாலும் சரி, விளம்பரம் பண்ணாலும் சரி, ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து அபராதம், அஞ்சு வருஷம் ஜெயில் வரைக்கும் கடுங்கால் தண்டனையானது விதிக்கப்படும் என்று சொல்லி சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் செய்யாததை மோடி அவர்கள் அமித்ஷா மூலமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த சட்டத்தை ஆதரிக்கலாமே, மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாமே, நல்ல சட்டம் வந்துக்குது, தெரியாமல் விளையாடாதீங்க, அப்புறம் நீங்கள் உள்ளே போயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாமே. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல மட்டும் அறுபத்தி ரெண்டு பேர் இந்த ஆன்லைன் ரம்மி போக்கர் விளையாடி தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்களாம். இப்போ மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்திருப்பதனால இப்போவும் அந்த நிறுவனங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தை ஆதரித்திருக்கின்றார். நீதிமன்றத்துக்கு இந்த நிறுவனங்கள் போனாங்கன்னா நீதிமன்றத்திலும் போராடி இந்த சட்டத்தை நிலைபெறச் செய்யணும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்திருக்கின்றாருங்க. அது மட்டும் இல்லை, சாராயத்துக்கு ஆதரவாக மாறிவிட்டவர் தான் இந்த சீமான். ஏன்னா கல்லுனுடைய தீமையை பற்றி தெரிந்து கொள்ளாம, ஏன் சரக்கு விற்கலாம் கல் விற்கக்கூடாதா, கல் உணவுன்னு சொல்றார்.
ஆனால் கல்லுலாம் இறக்கின்ற தருணத்தில் தமிழகத்தில் பனைமரத்திலிருந்து கல் கம்மியாக வருது என்பதற்காக வந்து வருகின்றவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க என்பதற்காக போதை வர்ணத்துக்காக அந்த கல்லில் தண்ணியை ஊற்றி போட்டு என்னென்ன பொருட்கள்லாம் கலந்தாங்கன்னு தெரியுமா? அதன் மூலமாக எவ்வளோ பேர் இறந்தார்கள் தெரியுமா? குடிப்பது கல் என்று நினைத்து குடித்து எத்தனை பேர் கண் பார்வை இழந்தாங்க தெரியுமா? அதனால் கல் என்கின்ற போது அது ஒரு உணவே கிடையாது. கல் என்பது போதைப் பொருள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவனை பொறுத்த வரைக்கும் கல் உண்ணாமை என்ற ஒரு அதிகாரத்தையே வச்சிருக்கிறான். அப்படி இருக்கும்போது சீமானை பொறுத்த வரைக்கும் கல்லுக்கு ஆதரவாக களம் இறங்குவது, இந்த மாதிரி ஆன்லைன் ரம்மி போக்கருக்கு ஆதரவாக பேசாமல் வாய் மூடி மௌனமாக இருப்பது, ஊழலுக்கு எதிராக பேசாமல் இருப்பது, இப்படி தமிழக அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு வரைக்கும் திசை திருப்பும் விதமாக, மக்களை மடைமாற்றும் விதமாக மரங்களுக்காக பேசுவோம். ஏன்னா திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசலையோ அவங்களையெல்லாம் ஊடகத்தில் நல்லாவே காட்டுவாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஊழலை பற்றி பேசினாவோ, திமுக குடும்ப ஆதிக்கத்தை பற்றி பேசினாவோ, சாலை விரிவாக்கம் என்று சொல்லிவிட்டு விவசாய நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணுகின்ற விஷயத்துக்கு எதிராக சீமான் களத்தில் இறங்கினாவோ, இல்லையா மலைகளையோ மணலையோ அள்ளி விற்கின்ற போது அதற்கு எதிராக சீமான் பேசினாவோ, ஒரு ஊடகம் வாய் திறக்காது. ஆக்கிரமிப்பு என்ற போர்வையில் ஆண்டாண்டு காலமாக வாழக்கூடிய அடித்தட்டு மக்களை ஒரு இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு பணக்காரனுக்கு பிளாட் போட்டு விற்கின்ற தமிழக அரசாங்கத்தினுடைய கொடுமையை எதிர்க்கக்கூடிய சீமான் களத்தில் நின்னார்னா அதை காட்ட மாட்டாங்க. ஆனால் மரங்களுடன் பேசுகிறாரு, மாடுகளுக்காக மாநாடு போடுறாரு, கல் இறக்கும் போராட்டம், கோனேரி கோன் கோட்டை மீட்பு, இப்படிலாம் போராட்டம் பண்ணார்னா ஊடகத்தில் இருக்கிறவன் காலையிலேருந்து மாலை வரைக்கும் நேரலை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பாதிப்பு வரக்கூடாது ஊடகத்துக்கு, அதற்காக என்ன வேணாலும் பண்ணுவான். அதே மாதிரி தான் சீமானை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தை அவமதித்து பேசிவிட்டாராம். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இளந்திரையனை பொறுத்த வரைக்கும் சீமான் மீது வழக்கு பதிந்து அதை விசாரணைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ இவங்களை நம்பியும் ஒரு முப்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கானுங்க. ஆனால் இன்னைக்கு திமுக என்ன அசைன்மெண்ட் தருதோ அந்த அசைன்மெண்ட்டை நிறைவேற்றக்கூடிய அடியாளாக மாறி போயிருக்கின்றார். இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் திசை மாறி தேர்தல் நேரத்தில் களத்தை அடுத்தவனுக்காக தாரை வார்த்து விட்டு நாம் பைத்தியமாக சுற்றுற சீமான் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்குமே என்று நினைக்கின்ற போது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு வேதனையாகத்தான் இருக்கும். மக்கள் பிரச்சனைக்காக முதலாளாக போய் நின்ற சீமான் இன்னைக்கு மக்கள் பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை அனுப்பிச்சி விட்டுறாராம். ஆனால் அவர் இந்த மாதிரி பிரதான போராட்டத்துக்காக வராராம். மரத்தை காப்பாற்றினா தான் மனுஷன் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பேட்டி அளிக்கின்றார். ஸோ இந்த மாதிரி தருணத்தில் எந்த மாதிரி போராட்டத்தை முன்னெடுக்கணும் என்ற விவரம் கூட சீமானுக்கு தெரில. இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனநிலையுடன் இருக்கிறான்னு சொன்னான்னா யார் நம்புறது? அதனால் சீமானை பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்புணர்வு வழக்கில் நம்ம உள்ளே தள்ளிடுவாங்களோ, போக்சோ சட்டத்தில் உள்ளே போட்டுருவாங்களோ என்ற விஜயலட்சுமியுடைய வழக்கு அச்சத்தினால மனநோயாளியாக மாறிட்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குது. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.